வாழ்க்கையில் வருமானம் தான் கேட்கக்கூடாது, கடன் எவ்வளோ வச்சிருக்கீங்கன்னு கேட்டால் எல்லாரும் அன்போடு சொல்லுவாங்க.
மாத வருமானம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் தான். ஸோ அதுக்கு நாங்கள் ஒரு அசெட் வாங்கினோம், ஒரு இடம் வாங்கியிருக்கோம். அந்த இடம் வந்து ஒரு நாற்பது லட்சம். அந்த நாற்பது லட்சத்துக்கு ஒரு முன்பணம் போடுவாங்க பார்த்தீங்களா, அதோடைய இதுவும் மட்டும் நான் சொல்கிறேன். எங்கள் அம்மா வீட்டில் எனக்கு ஒரு எட்டு சவரம் தான் போட்டாங்க. எட்டு சவரம் தானே போட்டு வந்திருக்காங்க, அஞ்சு சவரம் தானே போட்டு வந்து அந்த பேச்சு இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் எங்கள் மாமியார் என்ன பண்ணாங்க, சின்ன சின்னதாக இந்த பக்கத்தில் இந்த நெய்பர்ஸ்லாம் சீ சீட்டு பிடிப்பாங்க, அந்த மாதிரி அவங்க கிட்ட ஒரு வருஷத்துக்கு கட்டாயம் எனக்காக ஒரு நகைக்காக போடுவாங்க. அப்படி ஒரு வருஷத்துக்கு எங்கள் மாமியார் எனக்கு அஞ்சு சவரம் அஞ்சு சவரம் வாங்கி கொடுத்தாங்க. அந்த நகையை வச்சு நாங்கள் இடமே வாங்கினோம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் மூலியமாக வந்து எனக்கு அந்த அந்த நகை அந்த எட்டு சவரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஐம்பது சவரமாக மாறுச்சு. அப்புறமா எங்கள் மாமியார் என்ன பண்ணாங்க தெரியுங்களா, அந்த ஐம்பது அந்த ஐம்பது சவரத்தை மறுபடியும் பேங்க்ல வெயிடா, அதில் ஒரு க பணம் வரும், அதை எடுத்துகிட்டு போயிட்டு நீ என்ன பண்ணு, ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணு.
அதாவது ஃபஸ்ட்டு ஒரு நகையை வந்து அட பேங்க்கில் அடமானம் வச்சு அந்த பணத்தை வாங்கி மறுபடியும் ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த கடனை பொறுப்பாக நீங்கள் பேங்க்கு கட்டுங்கன்னு சொல்கிறது.
ஆ அந் ஆமாம் ஆமாம்.
ஓகே, அந்த மாதிரி.
மூணுலேருந்து ஒரு நாலு கோடி ரூபா வரைக்கும் நான் கடன் வாங்கியிருக்கேன். எனக்கு வருஷ வருமானங்கிறது வந்து பதினஞ்சு லட்ச ரூபாய். எனக்கு மொத்தம் நாலு குழந்தைங்க, ரெண்டு பொண்ணு ரெண்டு பையன். இன்னைக்கு அவங்களோட நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு சொபஸ்டிகேட்டான வாழ்க்கை, இன்னைக்கு காரு வீடு எல்லாமே வாங்கினது காரணமே வந்து இந்த கடன் மூலியமா மட்டும்தான் வாங்கியிருந்தேன்.